நம்ம அல்ட்ராவோட எல்லா தயாரிப்புகளுமே ஆரோக்கியமான ஃபுட் கிரேட் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலால் தயாரிக்கப்பட்டது. அல்ட்ரா என்றால் ஆரோக்கியம். ஒரு மகிழ்ச்சியான செய்தி, இதயம் நல்லெண்ணெயின் விலை லிட்டருக்கு ரூபாய் நூத்தி அஞ்சு குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் அதிகபட்ச விலை ரூபாய் ஐநூத்தி மூணு. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் விலை ரூபாய் முன்னூத்தி தொண்ணூத்தி எட்டு மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நல்லெண்ணெய் வாங்கலாம் இல்ல?
தமிழக கவர்னர் ரவிக்கு எதிராக உச்சநீதிமன்ற தீர்ப்பு வந்த மகிழ்ச்சியில் உள்ளது திமுக அரசு. இந்த தீர்ப்பில் மசோதாக்களுக்கு ஒப்புதல் தருவது குறித்து கவர்னருக்கும் ஜனாதிபதிக்கும் காலக்கெடு விதித்துள்ளது உச்சநீதிமன்றம். இது பெரும் எதிர்ப்பை கிளப்பியுள்ளது. ஒரு சில சட்ட நிபுணர்களும் இந்த தீர்ப்பை கண்டு அதிர்ச்சியடைந்துள்ளனர். நீதிபதிகள் ஒரு வழக்கை விசாரித்து தீர்ப்புக்காக ஒத்திவைத்து ஓராண்டு கழித்து தீர்ப்பளிக்கின்றனர். ஏன் இவர்களுக்கு எதுவும் காலக்கெடு கிடையாதா என அவர்கள் கேள்வி எழுப்புகின்றனர். இந்த தீர்ப்பை எதிர்த்து மத்திய அரசு விரைவில் மனு தாக்கல் செய்ய உள்ளது. இதற்கிடையே ரவி கவர்னராக நீடித்தால் திமுக வெற்றி கொடி நாட்டும் என திமுகவினர் கூறி வருகின்றனர். புதுச்சேரியில் காங்கிரஸ் முதல்வராக இருந்த நாராயணசாமியை எப்படி அப்போதைய கவர்னர் கிரண்பேடி ஓடவிட்டாரோ அதேபோல தமிழகத்திலும் நடக்கும் என்கிறது பாஜக வட்டாரம். தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு சரியில்லை என மத்திய உள்துறை அமைச்சகத்துக்கு பல புகார்கள் சென்றுள்ளன. உள்துறை அமைச்சர் AmitShah அடுத்த மாதம் தமிழகம் வருவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. அப்போது அவர் தமிழக தலைமை செயலர் மற்றும் டிஜிபியை அழைத்து அவர்களிடம் புகார்கள் குறித்து விவாதிப்பார் என சொல்லப்படுகிறது. அப்போது கவர்னர் ரவியும் உடனிருக்க வாய்ப்புள்ளது. இந்நிலையில் உள்துறை அமைச்சரை சந்திக்க தலைமை செயலரையும் டிஜிபியையும் முதல்வர் ஸ்டாலின் அனுமதிப்பாரா என கேள்விகள் எழுந்துள்ளன.